அந்த வீட்டில் தெய்வம் இருக்கு என்ற அர்த்தம். அப்படி ஆடுகின்ற பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் பத்து மக்கள் கஷ்டப்பட்டு வரும்போது உன் கையால் விபூதி அள்ளி கொடு, அந்த குடும்பம் நல்லா இருக்கும். இதை விட ஒரு புண்ணியம் உலகத்தில் எதுவுமே கிடையாது. தொடங்குறேன், கருப்பனை கூப்பிடு. அடோ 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 அடோ. வடக்கே வளநாடு பலி கொண்ட நன்னாடு,
கருப்பா
தெற்கையா திருநெல்வேலி சில்லாவா தச்சினா பூமி அடாராம் பள்ளிக்கோட்டை ஏழாயிரம் பண்ணு மேற்கே மலையாளம் அது மேமலையாள நாடு.
ஓடி வாடா கருப்பா.
அந்த மலையாள நாடு ஒரு போக ரெண்டு போக மூணு போக விளையக்கூடிய செல்வஞ்செழிப்பா பச்சை பச்சைன்னு வருகிறதடா அந்த நாடு.
Tie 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 tie.
அந்த செல்வஞ்செழிப்பா இருக்கக்கூடிய மலையாள சீமை அது தொன்று தொட்டு மலையாள, அது பாக்கு மலையாள. அந்த மலையாள நாட்டில அங்கே அரசாட்சி செய்து வந்த அந்த அரசே மக்களுக்கு வாரி வாரி வழங்கக்கூடிய குணம் கொண்ட கருணனா வாழ்றேன் மலையாளத்து அரசே. ஆனா அந்த அரசனுக்கு அந்த நாட்டு சாமி அங்க தொட்டி கட்ட மறுக்குது. அந்த அரசனுக்கு பேரு சொல்ல ஒரு பிள்ளை இல்லை. அப்ப காசி நல்ல மாநகர, ஏ காசி மாநகர, காசி விஸ்வநாதனுக்கு அந்த சிவனோடைய அருளோடு ஒரே பிரசவத்துல அறுபது பிள்ளைகள் பிறக்கு. அப்ப மலையாளத்தை இந்த விஷயம் அறிந்த மலையாளத்து அரசே, ஏ காசி நல்ல விஸ்வநாதா, உனக்கு அறுபது பிள்ளைகள் பிறந்திருக்கு. இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு எனக்கு தரவாத்து குடுடா என்று சொல்லி மடிப்பிச்ச கேட்கும் கால.
அடா.
அப்ப காசி விஸ்வநாதன் அவன் சொன்ன சொல்லும் மாறாம நான் அறுபது பிள்ளையும் ஊட்டி ஊட்டி விவரம் தெரிஞ்சு வளர்த்து வாரே. இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு நான் தரமாக்க மாட்டேன். இந்த அறுபது பிள்ளையும் நான் மனதார தரவாக்குறேன். இதை மொத்தமாக அழைத்து சென்று உன் மலையாள நாட்டில வளர்த்து ஆளாக்குடா என்று சொல்லி அறுபது பிள்ளையும் தரவாத்த மலையாளத்துக்கு என் காசி விஸ்வநாதே. இங்க மலையாள நாட்டு மக்களுக்கு இந்த பிள்ளைய வந்த நேரம் அங்க சந்தோஷம் பொருட்களே வீடு வீடாக போய் ஊட்டி வளர்க்குது அறுபது பிள்ளையும் மலையாள நாட்டு மக்கள். இந்த அறுபது பிள்ளையும் வளர வளர முப்போக விளைஞ்சி செல்வம் செழிப்பருந்த மலையாள சீமை பஞ்சம் போகுது, நாடு பத்தி எரியுதுடா.
டை டை டை
அங்க மக்கள் எல்லாம் பசியில வாடுது, அங்க பயிரெல்லாம் கருகுது, அப்ப விலங்கெல்லாம் சாகுது. அப்ப மலையாளத்து அரசே முப்பாட்டேன் காலத்திலிருந்து இந்த பஞ்சம் வந்ததில்லை. இந்த பஞ்சம் வர காரணம் என்ன? எத்தனையோ கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டுல அங்க மண்டு குறி வாத்தால அங்க உடுக்க உடச்செறிஞ்சிரான், கோடாங்கிய பேச விடாம வாய கட்டி போறோம். அப்ப என்னடா இது சோதனை? அப்ப இந்த குறி சொல்ல நாட்டுல ஆளு இல்லையா? அப்ப கோசு கொண்டு கோடாங்கிய கூட்டி வந்து ஒரு மாளு பண்ணி அதிகால ஆறு மணிக்கெல்லாம் மலையாள நாட்டுல மண்டு குறி பார்க்கும் கால
எங்கடா கருப்பா?
அந்த கோடாங்கி வச்ச குறியில சொன்னானா, காசி விஸ்வநாதே தாரவாத்து கொடுத்து அறுபது புள்ளையும் இன்னைக்கு வளர்ந்து வளர்ந்து அது ஒரு மாதிரி ஒத்த புள்ளையா நிக்குதுடா.
ம்
இது பொல்லா கருப்புடா,
வாடா வாடா டை டை
இவன் ஆரடி வேங்கடா, இவன் ரோஜாக்கார சாமிடா.
எந்திரா கருப்பு.
இந்த கருப்பு மலையாள நாட்டுல இனி இருந்தா இந்த நாட்டை அழிச்சு போறேன். இந்த கருப்பை இனி விரட்ட வழி தெரியல. அப்ப என் கருப்பனை நாட்டை விட்டு விரட்ட மலையாளத்தை ஒண்ணு சேர்ந்து அங்க பாக்கு நல்ல மரம் பொளந்து ஒரு வெங்கல பெட்டி செஞ்சு அடைச்சிட்டாண்டா மலையாளத்தை என் கருப்பனை பெட்டிக்குள்ள. அப்ப பெட்டி அக்னி சுவாலையா கிளம்ப மறுக்குது. அப்ப பெய்யாத மழை இடியோட கூடிய பெருமழை வேஞ்சு குத்தி கலப்புதுடா. என் கருப்பேன் பெட்டிய என் கரை உரண்டு ஓடுது. என் மலட்டாட்டு தண்ணியில என் கருப்பேன் பெட்டி வருதுடா தன்னந்தனியா ஒத்தையில. அப்ப என் கருப்பனுக்கு என்னைய செல்லமாக வளர்த்த மலையாள நாடு உனக்கு இங்க இருக்க இடம் இல்லை என்ன என்னை கீநாட்டுக்கு விரட்டுது. நான் கீநாட்டுல போய் நான் எந்த திசையில உக்காந்து நான் எந்த மக்களை காக்க? அப்ப அழகு மலை காடு என் அருவி மலை சோங்க. அந்த பதினெட்டு லாடர்களும் மலையாள நாட்டை விட்டு இந்த அழகு மலை வனக்காட்ட மந்திரம் செய்ய வருங்காலம். மலட்டாட்டு தண்ணீர இறங்குற கருப்பேன் பெட்டி திரும்புதுடா அழகர் கோயில் எல்லைய நோக்கிட்ட. அந்த பதினெட்டு லாடர்களையும் பதினெட்டு படிக்கட்டாக்கி உக்காந்தாண்டா பதினெட்டாம் படியாய்.
பதினெட்டாம் படி கருப்பா
அடாணுயர வீச்சருவா
வாடா.
என் பதினெட்டாம் படி பெரிய கருப்பு.
டேய்
இந்த புதுக்கோட்டையில இருக்கக்கூடிய உன் தம்பி நரகுலத்தை ஐயனாரி எந்த குதிரடா உன் சொந்த குதிரை.
வாடா.
அப்ப மலையாள நாட விட்டு வந்த கருப்பனுக்கு எங்க அண்ணே இல்லாத இந்த சீமையில நாங்க இனி இருக்க மாட்டோம் என்று ஏழு கன்னி மாறா என் தீத்தக்கராக்கு என் தொட்டுச்சி என் முத்து மாறி அப்படியே ஏழு கண்ணிகளை அந்த மலட்டாட்டு தண்ணியில ஏப்பா உனக்கு பனமர ஓலையில கிழுக்கா. கொஞ்ச நேரம் அந்த புதுக்கோட்டை கிராமத்துல இருக்கக்கூடிய இந்த சாமிகளை கூட்டிக்கிட்டு வீரம் பத்தலே, இந்த புதுக்கோட்டை சாமிக்கு வீரம் பத்தலே. எங்க டிங்கர சாமி நீ குதிச்சு நல்லா ஆடி வர போறியா, இல்ல உன் தொட்டி பிள்ளைகளை பேயடிக்க வர போறியா? அட ஆயிரம் நல்ல பாட்டு உனக்கு ஆயிரம் பாட்டுல சாராயா.
அப்படியாப்பா
எப்பன் பாண்டி முனிக்கு உனக்கு அடிநாக்குக்கு பத்தாதடா.
முனியையா
மூவாயிரம் பாட்டுல சாராயா.
ம்
என் ஜீனம் பாண்டி முனிக்கு உனக்கு முனிநாக்குக்கு பத்தாதடா.
டை
அட ஒத்த காலு சப்பானி உனக்கு ஒரு காலு நொண்டியாடா.
சப்பானியே
என் நொண்டி பைய சப்பானிய காணாமுடா. அந்த கலிஜரி நல்ல கம்மாயா, நான் பிறந்த கலிஜரி நல்ல கம்மாயா. அங்கே அந்த அலறுதுடா, உடம்புள்ள சத்தம் கேக்குதுடா. என்னைய நாடு முறா பேரு வாங்க வச்ச என் கலிஜரி காளி முனியையா கொஞ்ச நேரம் உத்தாங்கரைய வெட்டி இந்த புதுக்கோட்டை கிராமத்துல உள்ள இந்த சாமிகளை கூட்டிக்கிட்டு நாங்க ரோஜாக்கார சாமி, நாங்க வீரம் குறையலே, இந்த புதுக்கோட்டை மக்களை நான் காமாடு தலமாடு காக்குறேன் என்று சொல்லி இந்த வெட்ட வழி பொட்டலிலே கொஞ்ச நேரம் நீ விளையாடு எந்திரி.
வாடா.
தங்க நல்ல புட்டியருவா சாமி புடியருவாடே.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா.
தங்க நல்ல புட்டியருவா சாமி முடியருவா சாஞ்சாடும் பிச்சருவா கருப்பே பிச்சருவா டே ஏத்துறா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, விளையாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
வெள்ளி நல்ல புட்டியருவா சாமி முடியருவா விளையாடும் பிச்சருவா சாமி பிச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, விளையாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா சாமி சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பு கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா கருப்பு சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா சாமி சல்லடமா. ஏன் ஆட முடியலையா? உனக்கு வீரம் குறைஞ்சு போச்சா? எந்திரிச்சு விளையாடு.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா கருப்பா சல்லடமா.
கொஞ்சம் வைக்கும் கால்களுக்கு இன்னைக்கு வெள்ள குதிரை ஏறி என் நிறகுலத்து ஐயனாரு நீ வேட்டைக்கு புறப்படும் கால.
ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா, ஆடி வாடா ஆடி வாடா நீயும் துள்ளி வாடா.
பிறந்தது மலையாள சாமி மலையாளம் பெருகொண்ட அழகு மலை வனக்காடு. உனக்கு ரோஜக்கார சாமி கச்ச கணக்குதாடா இல்ல உன் பெரம்ப பேக்கரை தின்றுச்சா? சாமி பயப்படுறிய, நீ எப்படி நாடுறத காப்பாத்த போற?
பிறந்த
விளையாடுறா.
பிறந்தது மலையாள கருப்பு மலையாளம், எருகொண்ட அழகர் மலை கருப்பு அழகர் மலை.
சாட்டையத்தான் தோளில் எடுத்து உன் மனுஷத்தான் அலறுதுடா நாட்டில. டேய்
வாடா டேய்
என் நொண்டி பயல காணாமுடா, அண்ணே வந்து நேரம் ஆச்சுடா.
வாடா.
என் நொண்டி சப்பா நீ ஓடிவா. ஒத்த காலி சப்பானியா உனக்கு சப்பானியா, ஒரு காலி நொண்டியாடா. என் திருக்கா உடைய ஐயனாரு உனக்கு கிழக்கிருந்து குதிரை பாயுதுடா.
ஒத்த காலு சப்பானியா கருப்பு சப்பானியா, ஒரு காலி நொண்டியடா நொண்டியடா.
உடமாறா அலறுதடா என் முனியாண்டி கொஞ்ச நேரம் வந்திறங்கி
வாடா ஐயா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா கருப்பேன் தண்ணி வச்சா குமுறுமடா உன்னருவா சாமி உன்னருவா. குட்டிக்கு தண்ணி வச்சா இவன் அருவா குமுறமுடா. இவன் புல்லா போயா சாமி இந்த கருப்பேன். குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா கருப்பேன் தண்ணி.
வச்சா குமுறுமடா உன்னருவா சாமி உன்னருவாடே.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சான் கருப்பு தண்ணி வச்சான் நிமுருமடா நிமுருமடா முன்னருவா கருப்பு முன்னருவா.
ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா அலருமடா உன்னருவா. என்னால வரக்காத நாற்பத்தெட்டு மடையாண்ட என் ராம நாட்டு கருப்பு.
ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா அலருமடா முன்னருவா கருப்பு முன்னருவா.
ஆட்டுக்குத்தான் சலங்கமணி அந்த கருகமணி சலங்கமணி உனக்கு ஓயாத உன் புடியருவா. இந்நாட்டில் அடிச்ச வெள்ளி புடியருவா.
ஓடி வாடா ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா, ஆடி வாடா ஆடி வாடா நீயும் துள்ளி வாடா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
அட வந்துட்டாண்டா ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு. அட வந்தானா ஓடி வந்தானா அடி வந்தானா அரு தந்தாண்டா எங்க கருப்பு.
கருப்பு.
ஹலோ ஹலோ சார் போய் ஹலோ. புதுக்கோட்டை கிராமத்திலே முப்பாட்டே ஆண்டசாமி வீரம் குறையலையா சாமி போறான் தத்துரமா விளையாடுது பாரையா. இந்த சாமி போறான் தத்துரமா விளையாடுது பாரையா. புதுக்கோட்டை கிராமத்திலே இருக்கிற சாமி எல்லாம் முத்தாலமா இருக்கிறாளா. முப்புடாரி அம்மன் கூட தந்து காக்குறாளம்மா. வீரிய காளியம்மன் கூட வந்து காக்குறாளம்மா. அள்ளி கொடுத்த சாம்பளையா அரும்பு குறையாதையா.
அள்ளி கொடுத்த சாம்பளையா அருமுகரையாதையா.
அள்ளி கொடுத்த சாம்பளையா அரும்பு குறையாதையா. எரகுலத்து ஐயா நாரையா.
நிறகுலத்து ஐயனார் ஐயா தத்துருமா புதுக்கோட்டை மக்களை காக்கத்தான் நிக்கிறான் ஐயா. புதுக்கோட்டை மண்ணில் உள்ள முப்பாட்டே ஆண்ட சாமி வீரம் குறையலையா. சாமி ஊரா கண்ணு முன்னே நிக்கித வாரையா. இந்த சாமி ஊரா கண்ணு முன்னே நிக்கித வாரையா. கோடான கோடி சனம் உன்னை வந்து வணங்குதையா.
கோடான கோடி சனு உன்னை வந்து வணங்குதையா.
கோடான கோடி சனம் உன்னை வந்து வணங்குதையா. பதினெட்டு படிகரப்பா, பதினெட்டு படிகரப்பா, பதினெட்டாம் படியா கூப்பிட்ட குரல் கேட்டு பதினெட்டு படிய விட்டு அழகு மலை எல்லைய விட்டு கமுதிய தாண்டி புதுக்கோட்டையில நிக்கிறான் ஐயா. புதுக்கோட்டை கிராமத்திலே வணங்குன சாமி எல்லாம் வீரம் குறையலையா. சாமி பூரா கண்ணு முன்னே நிக்கித வாரையா. இந்த சாமி பூரா கண்ணு முன்னே நிக்கித வாரையா. என்ன கரத்திலும் புன்னரம் வழங்கக்கூடிய ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் புதுக்கோட்டை கிராமத்திலே ஆள் பார்த்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ மூர்த்தி விநாயகர், ஸ்ரீ முத்தாளம்மன், ஸ்ரீ முப்படாரியம்மன், ஸ்ரீ பாமா ருக்மணி சமேத கண்ணபிரான், ஸ்ரீ வீரிய காளியம்மன்.